எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று ஆனி மாத அமாவாசை திருநாள். சர்வ சக்திகளை உள்ளடக்கிய மற்றும் அனைவருக்கும் அவர்களின் விதியவே மாற்றி அமைக்கக்கூடிய சுக வாழ்வினை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமாவாசை திருநாள். இந்த ஆனி மாத அமாவாசை திருநாளிலே மறந்தும் செய்யக்கூடாத சில விஷயங்களை பற்றி நான் உங்களிடத்திலே சொல்ல போகிறேன். ரொம்ப சூட்சுமமானது. ஏன்னா சில சுப தினங்கள் அல்லது முகூர்த்தங்கள், சில திதிகள் ஆகியவை வரும் பொழுது கண்டிப்பாலும் சில விஷயங்களை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த நாளில் சில விஷயம் செய்யணும், சில விஷயம் செய்யக்கூடாது. செய்யணும் அப்படிங்கிறத கூட ஆப்ஷனலில் விட்டுறலாம். ஏன்னா எல்லா காரியங்களையும் எல்லாராலும் உடனடியாக செய்திட முடியாது. பட் ஆனால் செய்யக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்றதுக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. அதன்படி நான் இப்போ இந்த வீடியோவில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிற விஷயத்த தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாள், உகந்த திதி. அமாவாசை திதியில முன்னோர் வழிபாடு கட்டாயமாக செய்யணும், செஞ்சா நல்லது. இப்படி முன்னோர் வழிபாடு செய்யும் போது நமக்கு சகல நன்மைகளும் வந்து சேரும். நம் முன்னோர்களினுடைய அருளாசி ஒருவரை விண்ணுலகம் வரை உயர்த்தும், வாழும் புவி வாழ்வில் சகல சௌபாகியங்களையும் கொடுக்கும். ஆனா இன்னைக்கு பல பேர் அந்த ஒரு முன்னோர்களினுடைய வழிபாட்டை சரிவர செய்யறதில்ல. முன்னோர்களையே நாம கும்பிட்றதையே விட்டுட்டோம். முன்னோர்களை அந்த கும்பிடுறது அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு காலம் தொட்டு இருப்பதற்கு உதாரணம் என்னன்னா, நம்மளோட வாழ்ந்து மறைந்த எல்லா முன்னோர்களையும் நம்மளால கும்பிட முடியாது இல்லையா? பட் அவங்களுடைய அருளாசி நமக்கு வே வேணும். அதுக்காக தான் குலதெய்வத்தை நம்மளோட முன்னோர்கள் அமைச்சாங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது யாரு? நம்மளுடைய முன்னோர்களின் ஒருமித்த சக்தி, அவர்களுடைய வடிவம். அது அது ஒரு ஒரு தெய்வத்துக்குள் ஆவாகனமாகிறது.
அதுதான் குலதெய்வம். ஒரு இப்போ இப்போ நாம் இருக்கிறோம், நம்ம இந்த பூ உலகில் நம்மளுடைய ஜீவனை முடித்து விடுகிறோம்னா நம்ம ஆத்மா குலதெய்வத்திடம் சென்று விடும். நம்ம சன்னதிகள் கும்பிடும்போது நாமும் அதில் ஒரு அங்கமாக மாறிடுறோம், நாமளும் ஒரு தெய்வமாக மாறிடுறோம். ஸோ இதுதான் அந்த ஒரு கான்செப்ட். முன்னோர்களினுடைய அந்த ஒரு வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் திட்டத்தட்ட ஒன்று தான். நம்முடைய முன்னோர்கள் எப்படி இணைச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க, அதிசயம்தான் இது. ஸோ முன்னோர் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, குலதெய்வ வழிபாட்டுக்கு கட்டாயம் முக்கியத்துவத்தை கொடுங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக அமாவாசை நாளில் கோலம் போடக்கூடாது. பொதுவாக நம்ம கோலத்துக்கு அரிசி மாவை தான் பயன்படுத்துவோம். அரிசி எடுப்போம், அரைப்போம், அதை தான் நம்ம வச்சு யூஸ் பண்ணுவோம். நம்ம கல் மாவு கோலத்தை ஆதரிப்பது இல்லை. பச்சரிசியை அரைச்சி நீட்டாக அந்த கோலமாவு கோலமாவு பதத்துக்கு அரைச்சிக்கணும். மிஷினில் கொடுத்தீங்கன்னா அழகாக அரைச்சி கொடுப்பாங்க. இல்லை மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி கூட நீங்கள் போடலாம். இப்படி போட வேண்டும். இந்த அரிசிமா கோலத்தை பொதுவாக எல்லா நாளிலும் காலையில் எழுந்தோடனே வாச தெளித்து பெண்கள் வந்து போடுவாங்க. அந்த அரிசி மாவே சிறு சிறு உயிரினங்கள் வந்து எடுத்து செல்லும், சாப்பிடும், தன்னுடைய பசியை ஆற்றும், சகல சௌபாகியங்களையும் அது அருளும், ஆசீர்வதிக்கும். வாயில்லா ஜீவராசிகளின் ஆசீர்வாதம் வம்சத்தை விளங்கச் செய்யும். ஸோ அந்த புண்ணியம் நம்மை வந்தடையணும். காலையில் எந்திரிச்ச உடனே தான தர்மம் செய்யணுங்கிறதுக்காக தான் அரிசிமா கோலத்தில் அரிசிமா கோலத்தையே சொன்னாங்க. பட் இந்த அமாவாசை திருநாளில் வீட்டுக்கு முன்னாடி அந்த அரிசிமா கோலம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா, கோலங்கள் என்பது கோடுகளினுடைய இணைவு. இந்த கோடுகளின் இணைவு என்பது சக்கரங்களாக உருமாறுகிறது. இந்த சக்கரங்கள் என்பது புனித சக்தியின் அடையாளம். எப்படி மந்திர ஒளிக்கு சக்தி இருக்கோ அதே மாதிரி சில எழுத்துக்களுக்கு சில கோடுகளுக்கு ஒவ்வொரு விதத்தில் அது இணையும் போது அதற்கு தெய்வீக சக்தி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், தெய்வங்களினுடைய சக்கரங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இணைவு, கோடுகளோட இணைவுகள் தான். அது எல்லாமே தெய்வீகத்தன்மை அடைஞ்சிருது. கோலமும் தெய்வீகத்தன்மையை பெற்றது தான். ஸோ அந்த கோலத்தை போடும்போது அந்த சக்கரங்களை தாண்டி நம்முடைய முன்னோர்கள் வர முடியாது. இப்போ அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை வச்சுருப்போம், முன்னோர்களுக்கு கும்பிடுவோம். அதை ஏற்றுக்கொள்ள நம் முன்னோர்கள் நம்ம இல்லம் தேடி வருவார்கள். இந்த கோலத்தை நம்ம வீட்டு வாசல் முன்னாடி போடும் பொழுது அந்த கோலத்தினுடைய சக்திகள் நம் முன்னோர்களை வரவிடாமல் தடுத்து நிறுத்தும். அந்த நிகழ்வு நடைபெறக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சாங்க, அப்பயே கோலத்தை வந்து அமாவாசை நாளில் போடாதீங்க வீட்டுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், வெள்ளிக்கிழமை வருது. பொதுவாக வெள்ளிக்கிழமை அமாவாசை வந்தாலே கண்டிப்பாக அன்னைக்கு இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக அமாவாசை நாளுனாவே பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க, பெரிய டிசிஷன் எடுக்கிறதுல கவனமாக இருங்க. யாராவது கடன் கேட்குறாங்க, ஜாமீன் கேட்குறாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு நம்ம சொல்கிறது உண்டு. அதுவும் வெள்ளிக்கிழமையே வருது. வெள்ளிக்கிழமையில பணத்தை யாருக்காவது கொடுத்துட்டோம் அப்படின்னா, அதாவது கொடுத்துட்டோம்னா மாலை வேளையில தான், விளக்கு வச்ச நேரத்தில் கொடுத்துட்டோம்னா அது வந்து லக்ஷ்மி போகிற மாதிரி ஒரு ஐதீகம். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை அமாவாசை நாளிலும் நாம் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து உங்களுக்கு நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே சொல்கிறேன். ஏன்னா பல பேர் சறுக்கிறதே இந்த அமாவாசை நாளில் தான். அமாவாசை நாளில் செய்கிற டிசிஷன், அவங்களுடைய கவனக்குறைபாடு, அவங்களுடைய அவங்களுடைய பெரிய தொழில்கள், இது எல்லாமே பல பேருக்கு அந்த அளவுக்கு கை கொடுத்தது இல்லை. வட இந்தியா பக்கம் அமாவாசையை சுப நிகழ்வாக கொண்டாடுறாங்க. அந்த நாளில் ஏதோ ஷாப் கூட ஓப்பன் பண்ணுறாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக அமைதியாக இருந்துட்டு அடுத்த நாளும் அமைதியாக இருந்துட்டு மூணாவது நாள்லேருந்து அவங்களோட தொழிலை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. பட் நம்ம ஊரில் அந்த அளவுக்கு அந்த அமாவாசை சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளப்படலை. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த அமாவாசை நாளில், அதுவும் வெள்ளிக்கிழமை வருது, பண விஷயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல மற்றும் ஜாமீன் போகிறதுல, இன்னொருத்தருக்கு பண விஷயமான விஷயங்களில் தலையீடு பண்ணுறதுல தலையீடு பண்ணுறதே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது, எச்சரிக்கையாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நாம் சொல்கிறோம். இது ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்கு போடுறது. பொதுவாக விளக்கு தான் வீட்டின் ஐஸ்வர்யம். தீபங்கள் தான் ஒரு வீட்டின் புனிதமாக கருதப்படுகிறது. தீபங்கள் ஏற்றணும். ஒவ்வொரு வீடுகளிலும் காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் தீபங்களை ஏற்றி வைத்து எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வழிபாடு செய்வதின் மூலமாக சகல சௌபாகியங்களையும் ஒருவர் பெறுவார். இது சத்தியமான ஒரு விஷயம். இந்த சகல சௌபாகியங்களையும் நீங்கள் பெறுவதற்கு இந்த ஆனி அமாவாசை வெள்ளிக்கிழமை நாள் உகந்ததாக கருதப்படுகிறது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் எவ்வளவு சிரமமான சூழ்நிலையாக இருந்தாலும் கொஞ்சம் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு கண்டிப்பான முறையில் காலை எழுந்த உடனே விளக்கேற்றிடுங்க. மாலை அதே மாதிரி பொழுது சாஞ்ச வேட்டி விளக்கு போட்டுருங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சத்தை பெரிய அளவில் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அனுகூலத்தையும் அனுகிரகத்தையும் பெற்றுத்தருவதாக இந்த தீப வழிபாடு அமையும். இது முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னா, அமாவாசை கண்டிப்பாக நாம் என்ன பண்ணணும், பித்ரு வழிபாடு செய்யணும். பித்ரு வழிபாடு செய்யாமல் இருக்கவே கூடாது. புரோகிதரை வச்சு செய்யலாம். முடியாதவங்க பசுமாட்டுக்கு வாழைப்பழம் அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தாலே போதும். ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு ஒரு மூணு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா போதும். வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து காக்காவுக்கு வச்சா போதும். இந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்குது முன்னோர்களினுடைய பித்ரு வழிபாடுகளில். அது உங்களுக்கு என்ன ஏற்புடையதாக இருக்கோ நீங்கள் அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைத்திடும்.
இது மிக முக்கியமானது. அடுத்த கடைசி ஒரு அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அமாவாசை நாள் வெள்ளிக்கிழமை வருது. இரவு வேளையில் வீட்டு வாசப்படியில் உட்காரக்கூடாது, உங்களுடைய தலையை வாரக்கூடாது, கண்டிப்பாலும் அசைவம் சமைக்கக்கூடாது. இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா அந்த அசைவம் சமைக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன்னா உணவு சார்ந்த விஷயங்கள் அவரவர்களினுடைய சுய விருப்பம். சாப்பிடாம இருந்தால் நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு தெய்வ வழிபாட்டில் இருந்து சைவ உணவுகளை சாப்பிட்டுட்டு வணங்குனீங்கன்னா மேலும் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் அசைவ உணவுகள் சாப்பிட வேண்டாம், அன்று அசைவ உணவுகளை தவிருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அமாவாசை நாளில் முடிஞ்சால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஏன் முடிஞ்சான்னு சொல்கிறேன்னா, சில பேருக்கெல்லாம் ரொம்ப லாங்காக இருக்கும் குலதெய்வம், ரொம்ப தூரம் போகணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க கஷ்டம். பட் வீட்டுக்கிட்டே இருக்குதுங்க, கொஞ்சம் பக்கம்தாங்க எங்கள் குலதெய்வம், நாங்கள் கும்பிடலாமா போகலாமான்னா அவசியம் போங்க. தீபங்கள் ஏற்றுங்க, விளக்கு போடுங்க, மனசார இறைவனை பிரார்த்திங்க, வழிபாடு செய்யுங்க. எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்கணும்னு வேண்டிக்கோங்க. ஆனி மாத வெள்ளிக்கிழமையில் வரும் இந்த அமாவாசை இனிமேல் வர்றது ரொம்ப கஷ்டம். அவ்வளவு அனுகிரகங்கள் நிறைந்த அமாவாசையாக இருக்குது. குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க, சிறப்பான பலனை பெற்றுடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல பயனுள்ள சிறப்பான வீடியோவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.